தமிழக அரசின் ஆர்டிஓ போக்குவரத்து துறையை கண்டித்து இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர விற்பனையாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கயம்புத்தூர் டூ வீலர் விற்பனையாளர் சங்கம் மற்றும் கோவை மாவட்ட கார் டீலர்ஸ் அண்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் இணைந்து தமிழக அரசின் கீழ் செயல்பட்டு வரும் ஆர்டிஓ போக்குவரத்து துறையை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சக்கரம் மற்றும் நான்கு சக்கரம் விற்பனையாளர்கள் ஒன்று சேர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக அரசு மற்றும் ஆர்டிஓ போக்குவரத்து துறையை கண்டித்தும் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர் ஹெச்பிஐ ரத்து செய்வதால் ஸ்மார்ட் கார்டு வாடிக்கையாளரின் வீட்டிற்கு செல்வதால் தொழில் வாழ்வாதாரம் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது மேலும் கோவை மாவட்டத்தை தவிர பிற மாவட்டத்தின் வாகனங்களை விற்பனை செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் தொழில் செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் அதேபோல ஆன்லைன் மற்றும் கேமரா மூலம் அபராதம் விதிப்பதால் அபராதங்கள் தாமதமாக வருவதாகவும் வாகனங்கள் வாங்கி பத்து நாட்களுக்கு பிறகு அபராதம் வருகிறது மேலும் ஜிகன் டிரைவ் அபராதம் ஜீரோ அபராதம் என்று உள்ளது ஆனால் காவல் நிலையத்தில் அபராதம் செலுத்தினாலும் நீதிமன்றம் சென்று வழக்கறிஞர்களுக்கு பணம் கொடுத்தும் அபராத தொகை ரத்து ஆகாமலும் அதிக பணம் செலவாகி வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தனர் மேலும் அபராதத்தை ஸ்பாட் அபராதமாக மாற்ற வேண்டும் என்றும் இதனால் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் சுமார் நான்கு கோடி முதல் ஐந்து கோடி ரூபாய் அபராதம் நிலுவையில் உள்ளது என்றும் இதனால் வியாபாரிகளுக்கு கடும் நெருக்கடி ஏற்படுவதாக தெரிவித்தனர் மேலும் தமிழக அரசு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினர் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம் சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகனம் பழைய பழைய கார் வாங்கி டூ வீலர் வாங்கி விற்றுட்ருக்கோம் இதில் வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குகிற ஒரு காரோட டூ வீலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனர் வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம் அதில் நாங்கள் பேமெண்ட் பண்ணி ஃபைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அந்த என்ஓசி போய் ஹெச்பி கேன்சலுக்கு ஆர்டிஓஸில் கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியாக பழைய ஓனருக்கே போயிடுது அவங்க திரும்ப எங்கிட்ட கொடுக்கறத காலதாமதம் ஏற்படுத்துகிறாங்க புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேரில் மாற்றி கொடுக்குற எங்களோட பொறுப்பு அந்த நேம் ட்ரான்ஸ் ஆறு வந்து ரொம்ப லேட் ஆகுது பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே ஆகுது அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது சட்டப்படி நானூற்றி முப்பதாவது பிரியின்படி கோர்ட் ஸ்டாம்பொட்டி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தால் அதை வந்து நம்ம கையிலேயே கொடுக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்குது இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின்படி நான் கேட் கேட்கும்போது அது இருக்குது அந்த அந்த சட்டத்தில் எதுவும் மாற்றம் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்குது அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்றோம் அரசுக்கு அதே மாதிரி பனி எல்லாமே ரொம்ப லேட் ஆகுதுங்க ஒரு ஹச்பி கேன்சலுக்கு நாங்கள் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது நேம் ட்ரான்ஸுக்கு உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது ஹட்ச்பி கேன்சலுக்கு ஒரு மாதம் ஆகி அதுக்கப்புறம் நேம் ட்ரான்ஸுக்கு ஒரு மாதம் ஆனால் ரெண்டு மாதம் அந்த ஆர்சி புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கு நாங்கள் கையில் கொடுக்குறதுக்கு தபால் மூலமாக தான் போகுது ரெண்டு மாதம் ஆகிடுது கையில் போய் சேர்றதுக்கு இது வந்து இந்த வண்டி வாங்குகிற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பை ஏற்படுது நாங்கள் ஏதாவது சீட்டிங் பண்ணுறோம் நாங்கள் தான் தப்புன்ற மாதிரி ஆகுது ஆனால் உண்மையிலே நடக்கிறது ஆர்டிஓ ஆஃபீஸில் நடக்கிற லேட்னால இது ஆகுது அதனால் இதை எளிமைப்படுத்த முடியும் சாத்தியம் உள்ள இந்த வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது பிரிவு நானூற்றி முப்பது பிரிவை மறுபடியும் அமல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒம்பது டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ சுமார் பதினைஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வியாபாரி வியாபாரிகள் இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியா வாகன வியாபாரிகள் எல்லாரும் சேர்ந்து இது இருக்கோம் இது அரசுக்கு கோரிக்கையாக கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பெருமக்கள் ஆர்டிஓ எல்லா அலுவலர்களுமே கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை அதனால் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரசோட கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது நடக்குதுங்க அதாவது